காலையில் எந்திரிச்சோன்னுமே அம்மா நல்லா நொர பொங்க ஒரு பால் டீ வந்து ஆற்றி கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்டு வயிறு முட்டை டீ குடிச்சிட்டு அப்புறம் விடிய விடிய எல்லாம் மழை பெஞ்சிருக்கும் போல் பட்டாசால ஃபுல்லாக வத வதன்னு ஆயிடுச்சா. அப்புறம் திரும்ப எல்லாம் கூட்டி அப்புறம் தண்ணி ஊற்றி ஃபுல்லாகவே கழுவி விட்டேன். கழுவி விட்டு தொடச்சி விட்டுட்டேன். போன டைம் நான் இங்கே வந்திருந்தப்ப செம்பருத்தி செடி, அடுக்கு செம்பருத்தின்னு சொன்னாங்க. அது வீட்டிலேருந்து எடுத்து வந்து இங்கே நான் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி ஒரு ஏழு பூ விட்டுருச்சாம. மறுபடியும் இப்போ மொக்கெல்லாம் வந்திருக்கு. என் கைக்கு அழகாக வந்திருக்கே. என் கைக்கு செடி வச்சா சுத்தமாக வராது. இந்த டைம் ஏதோ தப்பிச்சு கிப்பிச்சு வந்திருக்குது. செடி அழகாக இருந்தது. அப்புறம் பருப்பரிசி சாப்பாடு ஆக்கியிருந்தாங்களா பாட்டியம்மா, அதை ஃபுல்லாக சாப்பிட்டேன். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. அவங்க யார் தெரியுமா?
அது குடுறா.
என்னது?
இதோ வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கும் போல் புதுசு புதுசாக வராங்க ஐயா நமக்கு தான்.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன்.